பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா பனி, நல்லா பனி பெஞ்சிட்டு இருக்கு பாருங்க. இப்போதான் பொழுது விடிஞ்சிச்சு. எல்லாரும் கோலம் விடுறதுக்காக வெளில வந்திருக்கோம். பார்த்தீங்கன்னா என் தம்பி கொஞ்சம் வெளில வேலை பார்க்கறதுனால காலையிலே கிளம்பிட்டான். எங்கள் தெருவில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே பார்த்தீங்கன்னா கோலம் விட்டுட்டாங்க பாருங்க. எல்லார் வீட்டு வாசல்லையும் பார்த்தீங்கன்னா கோலம் இருக்கு பாருங்க. காலையிலே 5 மணிக்கெல்லாம் எல்லாருமே எழுந்திரிச்சிருவாங்க. இப்போதான் எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா கோலம் விட போகிறாங்க. எம்மா என்ன கோலம்? சிக்கு கோலம். நீ கோலம் நல்லா போடுறியாமா? அன்னைக்கு நாங்கள் பார்த்துட்டு போனதுலேருந்து உங்கள் அம்மா உன்னை விட சூப்பராக போடுறாங்கன்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. எத்தனை புள்ளிமா? 15 புள்ளி. ஆ, நேர் புள்ளி தானே? 15 புள்ளி நேர் புள்ளி. ஆ ம். முன்ன ரோடு நல்லா பெருசாக இருக்கும். ஏம்மா நான் போன டைம் வந்திருந்தப்போ கொஞ்சம் ரோடு பெருசாக தானே இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் ரோடு கொஞ்சம் அகலம் பண்ணனால வாசல் சின்னதாயிடுச்சு. முன்ன நல்ல பெரிய வாசலாக இருக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாங்கள் அம்மா வீட்டுக்கு வந்திருக்கோம். அப்பாவுக்கு வந்து இருமுடி கட்டுறாங்கன்னு சொல்லி வீட்டுக்கு வந்திருக்கோம். இன்றைக்கி வந்து அம்மா வந்து ஒரு சூப்பரான சிக்கு கோலம் தான் விட போகிறாங்க. வாங்க பார்க்கலாம். அதுவும் பார்த்தீங்கன்னா அம்மா வந்து ரொம்ப அழகாக வந்து கோலம்லாம் விடுவாங்க. இன்றைக்கி எங்கள் அம்மா எப்படி கோலம் விடுறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம் போவாங்க. பார்த்தீங்கன்னா காலையிலே ஏந்திரிச்சாச்சு. நல்ல பனி. கொஞ்சம் இன்றைக்கி நாங்கள் லேட்டாக தான் ஏந்திரிச்சோம். நல்ல பனி பெஞ்சிருக்கு பாருங்கள். ஃபுல்லாகவே இருட்டிகிட்டு தான் இருந்துச்சு, இருட்டாக இருந்துச்சு. எல்லோரும் வீட்டு வாசல்லே பார்த்தீங்கன்னா கோலம் போட்டு முடிச்சிட்டாங்க. இன்றைக்கி கொஞ்சம் லேட்டாக எழுந்திரிச்சதுனால நாங்கள் இப்போ தான் கோலம் விட போகிறோம். பார்த்தீங்கன்னா கோலம் விட்டுக்கிட்டு இருக்காங்க இப்போ அம்மா. இந்த கோலம் பார்த்தீங்கன்னா 15 புள்ளி நேர் புள்ளி 1ல் நிறுத்தணும். அம்மாவும் பார்த்தீங்கன்னா எனக்கு சின்ன பிள்ளையா இருக்கிறதுலேருந்து அம்மா வந்து கோலம் விடுவாங்க. நல்லா மறக்காமல் எல்லா கோலத்தையும் வந்து ஞாபகம் வச்சுருந்து விடுவாங்க. சூப்பராக விடுவாங்க, நல்லா தெளிவாக பார்க்குறதுக்கு. பாப்பா அங்கே ஓடிக்கிட்டு விளாண்டுக்கிட்டு தான் இருந்துச்சு. நாங்கள் ஓடி ஓடி பின்னாடியே பாப்பாவும் போய் பின்னாடியே போய் தூக்கி தூக்கிட்டு வந்தோம்.
நானும் பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்கள் வீட்டில் இருக்கிறப்போ கல்யாணத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நாங்களும் காலையிலே 5 மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சி கோலம் விட ஆரம்பிச்சிருவோம். டெய்லி எல்லாருமே சரி, எங்கள் தெருவில் எங்கள் ரோட்டில் எல்லாருமே பார்த்தீங்கன்னா டெய்லி காலையிலே எழுந்திரிச்சி 5 மணிக்கெல்லாம் கோலம் விடுவாங்க. பார்க்கறதுக்கே வாசல்லாம் அழகாக இருக்கும். எல்லாருமே பெரிய பெரிய கோலமாக தான் விடுவாங்க. பார்த்திங்கன்னா வந்து ஃபுல்லாக வந்து சைடு பூரா வந்து கட்டட சேப்புக்கு வந்து அவங்க வந்து சிக்கு கோலம் விட்டுட்டு இப்போ வந்து சென்டரில் வந்து கோலம் விட போகிறாங்க. அம்மாவும் பார்த்திங்கன்னா டெய்லியும் வந்து ரெகுலராக கோலம் விட்டு அவங்களுக்கு சர்வீஸ் ஆகிடுச்சி. பாப்பா அழு. நானே பார்த்திங்கன்னா அம்மாட்டேருந்து தான் வந்து நானே கோலம் கற்றுக்கிட்டேன். ஏன்னா அவங்க சின்ன பிள்ளையிலேருந்தே வந்து நான் அம்மாட்ட வந்து நல்லா கோலம் கற்றுக்கிட்டேன். ஏன்னா அவங்க அழகாக வந்து கோலம் போடுவாங்க. அதனால் அவங்க தான் எனக்கு கோலமே வந்து சொல்லிக் கொடுத்தது. அம்மாவும் அதை மறக்காமல் இன்னமும் வந்து கோலம் விட்டுக்கிட்டு இருக்காங்க. நாங்களும் இல்லையா, அதனால் ரெகுலராக அம்மாவும் கோலம் விடுறாங்க. பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான சிக்கு கோலம் வந்து விட்டு முடிச்சாச்சு. அழகாக இருக்கு பாருங்கள். இந்த கோலம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் அம்மா வீட்டுக்கு கோலம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். சும்மா தெளிவாக நல்லா தெளிவாக தப்பே இல்லாமல் அழகாக விட்டுருக்காங்க பாருங்கள். பார்க்குறதே வந்து அழகாக இருக்குது பாருங்கள் இந்த சிக்கு கோலம்.
பார்த்தீங்கன்னா வீட்டு வாசல்லையும் ஒரு சின்ன நல்ல பெரிய சிக்கு கோலமாக விட்டுட்டு அடுத்து வந்து கடை வாசல்லையும் வந்து ஒரு சின்னதாக வந்து சிக்கு கோலம் தான் விடுறாங்க. இப்போது இதுவும் பார்த்தீங்கன்னா 7 புள்ளி நேர் புள்ளி 1 நிறுத்துகிற கோலம். இந்த கோலத்தையும் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா அம்மா வந்து 2 சிக்கு கோலம் விட்டுருக்காங்க. இந்த 2 சிக்கு கோலமும் எப்படி இருக்குது அப்படிங்கிறது பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ வந்து கோலம்லாம் விட்டு முடிச்சாச்சு. அடுத்து வந்து எங்கள் ஊரில் வந்து பரங்கி பூ கிடைக்கல, அதனால் பார்த்தீங்கன்னா நந்தி வட்ட பூ வந்து வாசலில் வைக்க போகிறாங்க. இப்போது வாசலில் வந்து பூ வச்சுக்கலாம். இப்போ வந்து அம்மா வீட்டுக்கு 2 கோலத்தையும் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் இதே மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள்.